வன்னிமைந்தன் தம்பதிகளின் திருமண நாளை முன்னிட்டு வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் பயணிக்கின்ற அன்புறவு அண்ணன் மொடரேட்டர் செல்வம் அவர்கள் மற்றும் அண்ணன் ராஜ் லண்டன் அவர்கள் இணைந்து மலையகத்தில் இந்த நிகழ்வை நடத்தியிருக்கிறார்கள். பல ஆயிரம் ரூபாய் பணங்களை செலவித்து வன்னிமைந்தன் உடைய இந்த திருமண நாளை முன்னிட்டு அந்த மக்களுக்கு உணவு கொடுத்து அன்பை பரிமாறியிருக்கிறார்கள். எதிர்பாராமல் என்னை சர்ப்ரைஸாக இந்த இதில் செய்து வழங்கிய அண்ணன் செல்வம் அவர்களுக்கும் அண்ணன் ராஜன் அவர்களுக்கும் மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் நமது குடும்பம் சார்ந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாழ்வில் மறக்க முடியாத ஒரு தருணம். மிக்க நன்றி அண்ணா. நன்றி ஏற்பாட்டு குழுவினருக்கு மிக்க நன்றி.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் உரிமையாளர் வன்னிமைந்தன் அண்ணாவிற்கு திருமண நினைவு நாளை முன்னிட்டு இந்த கிராமத்துக்கு அன்னதானம் வழங்கி வைக்கிறார்கள். லண்டனில் வசிக்கும் ராஜண்ணா மற்றும் பிரான்சில் வசிக்கும் செல்வன் அண்ணா அண்ணா ஆகிய இருவரும் இணைந்து இவர்களுக்கான அன்னதானத்தை வழங்கி வைக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு நன்றிகளையும் வன்னிமைந்தன் அண்ணாவிற்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு பல்லாண்டு காலம் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. உண்மைக்கு உண்மையிலேயே மலையகத்துல எந்த ஒரு உதவியும் இன்றி இருந்த மக்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் மூலம் நிறைய பல்வேறு வேலை திட்டங்களும் பல்வேறு விதமான உதவிகளையும் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் இன்றைய மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வன்னிமைந்தன் மைந்தன் உரிமையாளர் அவர்களுடைய திருமண நாளன்று இன்னைக்கு இங்க இந்த அன்னதானத்தை வழங்கி வைக்கிறாங்க, பசியை போக்குறாங்க. அதனால நான் வந்து மலையக மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களுக்கு நன்றிகளையும் வார்த்தைகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு பல்லாண்டு காலம் வாழ இறைவனை வேண்டுகிறேன்.
வன்னி வன்னி வ- வன்னி மைந்தன் அவர்களின் சார்பாக இங்கு உள்ள மலையக மக்களுடைய ஏழை எளிய மக்களுக்கு அவருடைய திருமண நாளை முன்னிட்டு இன்னைக்கு அன்னதானம் வழங்கியதால உங்கள் நீடோடி வாழ்க வந்து இந்த மலையக மக்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.